எண்ணாகமம் பதிமூணாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். எண்ணிக்கையின் புத்தகம் பதிமூணு முப்பதை வாசிக்கின்ற பொழுது இந்த விஷயத்தை நம்ம அடிக்கடி நம்ம தியானிச்சிருக்கிறோம். அதில் இன்னைக்கு ஒரு வார்த்தை எனக்கு ஏசப்பா பேசுனாங்க, ஒரு அழகான ஒரு காரியம். நேற்று இரவுல இருந்து இந்த வசனத்தை அப்படியே நான் தியானிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதுல ஒரு வார்த்தை, எளிதில் நாம் ஜெயம் எடுக்க முடியும், எளிதில் நாம் ஜெயிக்க முடியும். இந்த வார்த்தை ரொம்ப ஒரு அழகான வார்த்தைங்க. காலேப் மோசேக்கு முன்பதாய் ஜனங்களை அமர பண்ணுகிறார். நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம். எளிதில் ஜெயம் உண்டு, வெற்றி பெற முடியும் என்பதில் காலேப் தீவிரமாய் இருக்கிறார். யோசுவாவும் தீவிரமாய் இருக்கிறார். இந்த காலேபும் யோசுவாவும் பயங்கரமான தீவிரம் என்ன அப்படின்னா, எளிதில் இதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், கானானை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எத்தனை தடைகள் எழும்பினாலும் கர்த்தர் நமக்கு தந்த தேசம் அல்லவா. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், தேவன் தந்த ஆசீர்வாதங்களை எந்த சத்துரும் பறித்து கொண்டு போக முடியாது. கர்த்தருடைய சமாதானத்தை உங்களை விட்டு யாரும் பிடுங்க முடியாது. கர்த்தரின் சுகத்தை உங்களை விட்டு யாரும் எடுக்க முடியாது. கர்த்தரை நமக்கு வல்லமை தேவனாய் இருக்கிறபடியால இந்த வார்த்தையின்படி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தை நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். எளிதாய் நீங்கள் சுகத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள், எளிதாய் ஐஸ்வர்யத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள், எளிதாய் சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள், எளிதாய் சாத்தானை ஜெயித்து விடுவீர்கள், எளிதாய் பாவத்தை ஜெயித்து விடுவீர்கள். சுலபம், கஷ்டமே கிடையாது. எளிதில் திருமணம் நடக்கும், எளிதில் வேலை வாய்ப்பு உண்டாகும். ஈஸியான சப்ஜெக்டை தேவன் நம்ம கூட பேசுறாரு. எது தேவன் பார்வையில் எளிதாக இருக்கிறதோ அது நம்ம பார்வைக்கு பிசாசு எப்படி காமிக்கிறான்னா, முடியவே முடியாதடா, அவனே தோத்து போனா படித்தவன், அவன் பணக்காரன் தோத்து போனா நீ எப்படிடா ஜெயிப்ப அப்படின்னு ஒரு எளிதான காரியத்தை அவன் பெருசா காமிச்சு சோர்வடைய பண்ணுறான் பாருங்களேன். அதை நம்புறோம் நம்ம. நம்மளால முடியாது, நம்மளால முடியாது, நம்மளால முடியாது அப்படின்னு பேசி பேசி சாத்தானி தந்திரத்திற்கு நம்ம விலை போகிறோமே. நல்லா கவனிங்க இந்த வார்த்தை. அவன் மாயையாய் நம்மளை கொண்டு வந்து எப்படியாவது கவுத்த பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்ம அனுபவிக்க கூடாது என்பதை சத்துரு கங்கனை கட்டிக்கொண்டு விழித்திருந்து அவன் நம்மோடு போராடுறான். ஆனா தேவன் சொல்லுகிற, இல்லை ஐயா, எளிதில், ஏன்னா உனக்கு முன்பதாய் வைக்கப்பட்டிருக்கிறது, நான் சொன்ன வார்த்தையின்படி எல்லாம் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது, எளிதில் நீ சுதந்திரித்துக் கொள்ள முடியும். மோசே பனிரெண்டு பேரை அனுப்பினார். பத்து பேர் எதிராய் பேசினார்கள். காலேபும் யோசுவாவும் எளிது என்று பேசினார்கள். எதிராய் பேசின கூட்டம் பத்து பேரு, ரெண்டு பேரு எளிது என்று பேசினார்கள். சூப்பர்லாங்க.
மிக எளிதானது என்று பேசினார். ஏன்னா அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். தேவன் சொன்ன வார்த்தையை கொண்டு அவர்கள் ஓ கானானை அப்படியே கவனிக்கிறாங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு முன் தேவன் வைத்திருக்கிற கானானின் ஆசீர்வாதங்களை ஒரு மனிதனும் உங்களை விட்டு எடுக்க முடியாது. எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் சரிதான், உங்ககிட்ட இருந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பறிக்க முடியாதுங்க. நிச்சயமாய் நீங்கள் சமாதானத்தோடு கொண்டு போகப்படுவீர்கள். நிச்சயமாய் நிச்சயமாய் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வருமோ அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கிறோம். அங்கிருந்து ஜெயம் வந்துருமா, இங்கிருந்து ஜெயம் வந்துருமா, ஐயா இவங்க நமக்கு நன்மை செய்திருவாங்களா, ஐயா இங்க நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறேனே, இங்க இந்த காரியத்தை நான் முடிவு பண்ணி வைத்திருக்கிறேன், நடக்குமா, ஜெயம் எப்படி என்று சொல்லி சுத்தி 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 கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று சொல்லி அப்படியே அங்கலாய்த்து அப்படியே நம்ம புலம்பி அலைமோதி கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை பாருங்களேன், கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து ஜெயம் வரும்னு நினைக்காத, அங்கிருந்து வராது, எனக்கு ஒத்தாசை கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே வரும் என்பதை தேவன் அழகா வெளிப்படுத்துகிறார். எங்கிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்? என் தேவனாய் கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை. அவரை தவிர உங்களுக்கும் எனக்கும் நன்மை செய்ய யாருக்கும் தைரியம் கிடையாதுங்க. யாருக்கும் தைரியம் கிடையாது, யாராலும் செய்ய முடியாது. ஒரு மனுஷனை நமக்கு நன்மை செய்ய தீர்மானிக்க வேண்டும் என்றால் அது பரலோகம் தீர்மானித்தால் மட்டும்தான் தீர்மானிக்க முடியும் மனுஷனால. நம்ம நினைக்கிறோம் இவங்க நினைச்சா செய்யலாமே, இவங்க பெரியவங்க தான் நினைச்சா செய்யலாமே, முடியாது. ஏன்னா பரலோகம் தீர்மானிக்கிற மனுஷன் தயவை. அப்ப நம்ம யாரை நோக்கி பார்க்கணும்? பரலோகத்தை நோக்கி பார்க்கணும். பரலோகத்தை நோக்கி பார்க்க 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 ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை நான் ஏறெடுக்கின்ற பொழுது ஜெயம் ஓ என் கர்த்தரிடத்திலிருந்து வரக்கூடியதா இருக்கிறது. எளிதில் ஜெயிக்க முடியும், பயப்படாதிருங்கள். இந்த வியாதி எளிதில் நிர்மூலமாகும், இந்த தரித்திரம் எளிதில் நிர்மூலமாகும். ஓ இவ்வளவு கடினமான காரியமா? இல்லை இல்லை இல்லை, அது சப்ப மேட்ரு. எளிதில் காரியம் வாய்க்கும், எளிதில் காரியம் வாய்க்கும். பயப்படாதிருங்கள். அப்படி கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்க பிள்ளைகளை அப்படி கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த காலை நேரத்தில் நாங்கள் ஆண்டவரை ஜெயித்தவர்களாய் நாங்கள் நிற்கிறது மட்டுமல்ல, இனி ஜெயித்து கொண்டே இருப்போம் என்கிற நம்பிக்கையில் நாங்கள் நிற்கிறோம். ஆண்டவரே, உன்னதமானவரே, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஐயா. இன்றைக்கு கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் ஜெயித்திருக்கிறோம் என்கிற நம்பிக்கையுடன் இந்த நாளில் நாங்கள் புறப்படுகிறோம் ஆண்டவரே. எல்லா நன்மை கிருபையும் ஆண்டவரே நீர் தந்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.